ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பாபாவின் உறுதிமொழிகளில் பத்தாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பாபா சொல்கிறார், என் பூத உடல் செயலாற்றும், பக்தனுக்குன்னு உடனடியாக இறங்கி வரும். ஒரு நிமிஷம் எப்படி இறங்கி வரும்? நமது தூய பக்தியின் காணிக்கையாக பாபா உடனடியாக இறங்கி வந்து அவருடைய பூத உடல் நம்மிடம் பேசும். சமாதியிலிருந்தும் சுறுசுறுப்புடன் நான் செயலாற்றி உன்னுடைய பிரச்சனைகளையும் உனக்கு தேவையான நன்மைகளையும் நான் வழங்குவேன். இது பாபாவின் உறுதிமொழியில் பத்தாவதாக நமக்கு அவர் உறுதியாய் உறுதிமொழி அளிக்கிறார். எப்படின்னா, அவருடைய பூத உடல் நம்மிடம் எப்படி வேணா பேசும். ஒரு பட்டாம்பூச்சியாக, ஒரு அழகான ஒரு பசுவின் வடிவிலும், ஒரு நல்ல முதியோர் வடிவிலும், நல்ல அழகான ஒரு தாயின் வடிவிலும், ஒரு குழந்தை வடிவிலும் பாபா நம்மிடம் வந்து நமக்கு எந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை நிறைவேற்றி அதனை நமக்கு கொடுத்துவிட்டு செல்வது அவரின் இயல்பு. அவருடைய சமாதியிலிருந்தும் இதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்றளவும் அவர் இல்லாமல் போய் அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடமில்லாமல் அவர் பூத உடல் இன்றும் நிலைத்திருந்து நூற்றி ஐந்தாவது வருடத்திலும் நிலைத்திருந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வடிவிலும் சீரடி சாயிநாதன் சத்குரு தேவர் நம் பிரபஞ்ச மூர்த்தி சத்திய கீர்த்தி சீரடி சாயிநாதன் இன்றளவும் என்றென்றும் எப்பொழுதும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அவர்களுக்கு கஷ்டம் என்று கண்ணை கசக்கியவுடன் ஓடோடி வந்து தாயாய் நின்று தகப்பனாய் ஆசிர்வதித்து மேல் தூக்கி எழு அவர் ஆசிர்வாதம் செய்வார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் பொன்மொழிகளில் பத்தாவதாக, என் பூத உடலோடு என் பக்தனுக்கு நான் நித்தமும் சேவை செய்வேன். இதுதான் அப்பாவுடைய உறுதிமொழி, உறுதியான மொழி. அவரின் பாதம் பணிவோம். சாந்தியும் சமாதானமும் நமக்கு நம்முடைய ஆன்மாவுக்கும் கிடைக்கப் பெறுவோம். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.